அப்பாயின்மெண்ட் கிடைச்சது அங்கே போய் அப்புறம் பார்த்தா ரெண்டுமே சேர்ந்துச்சு அண்ட் இட் இஸ் அதான் என்னென்னா வந்து ஒரு ஒரு இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இந்த ஹீரோ அப்படி இருக்கும்போது வந்து நமக்கு வந்து பட்ஜெட் பிரச்சனையே இல்லை என்ன வேணால் யோசிக்கலாம் என்ன வேணால் பண்ணலாம் இந்த படத்துக்கு மட்டுமே நாங்கள் வந்து அவ்வளோ நாடுகள் போனாங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு லொக்கேஷன் பார்க்கறதுக்குன்னு இஸ்தம்பு போனோம் பட் ஆனால் வந்து அங்கே ஒர்க் பண்ண முடியல அதுக்கு பதிலாக வந்து ஆல்டர்னேட்டிவாக தான் நாங்கள் ஷூட் பண்ணால் ரஷ்யாவில் ஷூட் பண்ணுவோம் ஸோ ரஷ்யாவிலலாம் வந்து அந்த சமயம் பெரிய பிரச்சனையாக இருந்த டைமில் போயிட்டு நாங்கள் ஷூட் பண்ணுவோம் ஸோ இட் வாஸ் மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் ஃபர்ஸ்ட் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் ஆரம்பித்ததே வந்து அமெரிக்காவில தான் ஆரம்பித்தோம் இல்லையில் இந்த மாதிரி தொழில்சர்களெல்லாம் அதெல்லாம் யோசிக்கவே முடியும் இல்லைன்னா வந்து கஷ்டம் அதெல்லாம் பண்றதுக்குன்னு ஏன்னா வந்து ஒன் ஆஃப் த பிகஸ்ட் விஎஃப்எக்ஸ் கம்பெனியோட ஒர்க் பண்ணியிருக்கோம் லோலான்னு சொல்லிட்டுல வந்து அவங்க இப்போ டெட் பூல் ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்க கூட தான் வந்து ஒர்க் அந்த எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப ஒரு புதுசாக இருந்தது ஒரு இது எப்படி பண்ண போறோம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பயமாவே இருந்தது பட் ஆனால் வந்து என்னோட டீமுக்கு தான் நன்றி சொல்லணும் என்னுடைய கேமராமேன் சுதார்த்தா இருக்கட்டும் என்னுடைய லீட்டர் வெய்கட் அப்புறம் வந்து மெயினாக வந்து திலக் மாஸ்டர் சொல்லணும் ஏன்னா ஒரு செகண்ட் யூனிட் டைரக்டர் மாதிரி தான் ஒர்க் பண்ணாரு அவ்வளோ ஆக்ஷன் இருக்கு படத்துல ஸோ அதனால வந்து அவர் ஒரு பக்கம் எடுத்துட்டு இருப்பார் நான் ஒரு பக்கம் எடுத்துட்டு இருப்பேன் ஸோ அவருக்கு மிகப்பெரிய நன்றி அப்புறம் ராஜீவன் சார் அப்புறம் வந்து காஸ்டியூம்ஸ் வந்து வாஸ்கியன் பல்லவி அப்புறம் வந்து நம்ம அந்த பிரீத்தின்னு சொல்லி அவங்க தான் வந்து கேரக்டர் டிசைன் பண்ணாங்க பாம்பே அவங்க அப்புறம் வந்து இவன் கண்டிப்பா வந்து

ஸோ இதை தாண்டி வந்து இந்த படத்தில் நடிச்ச நடிகர்கள் இப்போ வந்து விஜய் சார் தாண்டி வந்து பிரசாந்த் சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொன்னோம் பிரபுதேவா சார் ஏன்னா வந்து இதுல வந்து எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டண்டான கேரக்டர்ஸ் இருக்கு பட் ஆனால் வந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நடிக்கிறதுக்கு வந்து அவங்க ஒத்துக்கிட்டதே ரொம்ப பெரிய விஷயம் சோ அது எல்லாமே இதில் நடந்துச்சு ஜெயராம் சார் இருக்காங்க அப்புறம் வந்து யோகி பாபு ஸ்னேகா லைலா மீனாட்சி பெரிய கும்பலே இருக்கு அப்புறம் என்னோட பசங்களும் இருக்காங்க பிரேம் வைபவ் இந்த கும்பல் இருக்கு அருவிந்த ஆகாஷ் அஜய் மாஸ்டர் ஸோ இட்ஸ் இல்பியே ட்ரீட்னு நினைக்கிறேன் வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஒரு கமர்ஷியலான ஒரு ஒரு ஃபில் விஜய் சார் ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் ஸ்பேஸில் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டது வந்து இந்த படத்தில் நடந்திருக்கு கண்டென்ட்டாகவும் நல்லாயிருக்கும்னு நம்புகிறோம் படம் பார்த்துட்டாங்க எல்லாருமே வந்து வெரி ஹாப்பி ஸோ செப்டம்பர் அஞ்சாந்தேதி பார்ப்போம் அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் படம் பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்க கண்டிப்பா அதே சமயம் மோகன் சார் சொல்லணும் கண்டிப்பா தேங்க்யூ தேங்க்யூ சார் மோகன் சார் வந்து நான் நிறைய படத்துல வந்து அவர் அவரை எப்படியாவது திரும்ப கொண்டு வரணும்னு சொல்லி ஆசை ஏன்னா வந்து நம்ம பார்த்து அவரை பார்த்தா வளர்ந்தோம் நாங்கள்லாம் ஸோ அதனால ரொம்ப பிடிக்கும் அவரை அதனால வந்து அவரை எப்படியாவது திரும்ப கொண்டு வந்து அவர் வேற மாதிரியான ஒரு கேரக்டர்ல காட்டணும்னு சொல்லி ரொம்ப நாள் நிறைய படங்கள்ல ஆசைப்பட்டேன் பட் ஆனா இந்த படத்துல வந்து அது ஒத்துக்கிட்டாரு அவரு ஸோ அது அதுவே பெரிய விஷயம் ஆனா எல்லா ஆர்டிஸ்டுமே ஒத்துக்கிட்டது தான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு பிகாஸ் தி ஆல் வாண்டட் டு பி எ பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் விஜய் சாரோட ஒரு ஒரு ஃபிலிம் வந்து எல்லாருமே இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க ஸோ எல்லாருக்குமே தெரியும் இன்னும் ஆப்வியஸ்லி விஜய் சார் படம் அப்படின்னு சொல்லும்போது வந்து அவங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் அவங்க இருந்தால் தான் இதுக்கு ஒத்துக்க போறாங்க ஸோ அந்த இம்பார்ட்டன்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம் ஸோ அப்புறம் வந்து சவுண்ட் கொடுத்திருக்கோம் சோ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் எல்லாருக்குமே வந்து ஈக்குவலான ஒரு ஒரு போர்ஷன் இருக்கும் ஈக்குவலா எல்லாருக்குமே நல்ல நல்ல தீனி இருக்கும் எல்லாருக்குமே பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மூமெண்ட் படத்துல இருக்கும் டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா வந்து இப்ப ஆக்சுவலி எல்லா ஒர்க்கும் போயிட்டு இருக்கு இப்ப சொல்ற போயிட்டு இருக்கு சவுண்ட் சவுண்ட் டிசைனர் உதயகுமார் சார் வந்து இப்பதான் எல்லாம் சென்சார் படம் ரெடி ஆயிட்டு இருக்கு சோ அந்த போயிட்டு இருக்கு அதுக்கப்புறம் அப்பா ஒரு பாட்டு எழுதிருக்காங்க கார்த்தி கபிலன் விவேக் எல்லாம் சாங்ஸ் செஞ்சிருக்காங்க ராஜு மாஸ்டர் அப்புறம் இப்போது சதீஷ் நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காரு அவருக்கு இந்த சமயத்தில் வாழ்த்துக்கள் சொல்லுங்க எங்கள் படத்தில் சாங் குறைவாக பண்ணியிருக்காரு தாண்டி வந்து சீக்கர் மாஸ்டர் பண்ணியிருக்காங்க அவர் ஸ்டில் வந்து மனோஷா அப்புறம் அப்புறம் சுதர்ஷன் இவங்களுக்கு நன்றி சொல்லிக்கலாம் அப்புறம் வந்து நன்றி பாணிக்கம் சார் நமக்குள்ள தான் நிறைய பிரச்சனை நடந்திருக்கு இந்த படத்தில் எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் தான் சண்டை போட்டுப்போம் ஸோ அவர் தான் வந்து ஒரு ஒரு தூண்னு சொல்லணும் ஐ மீன் ப்ரொடியூசர்ஸ்க்கும் ஒரு டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் எல்லா வேலையும் பார்க்குற இபி ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ வெரி மச் அப்புறம் வந்து எங்க டீம் இந்த படம் ஆரம்பிச்ச டிஸ்கஷன்லேருந்து இருந்து கூட இருந்த என்னோட டீம் வந்து சரவணராஜன் எழில் சந்துரு பிச்சு வீர் மணி அரசண்ணெல்லாம் ஒர்க் பண்ணாங்க இதை தாண்டி வந்து என்னை ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு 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 ரைட்டரோட நான் ஒர்க் பண்ணேன் விஜி சார் கூட வந்து ரொம்ப வருஷமாக தெரியும் விஜய் சார் இந்த படத்தில் வந்து ஒரு டயலாக வந்து அவருடைய இன்புட்ஸ் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு தேங்க்யூ அவளுக்கு தேங்க்ஸ் சொல்லணும் மற்றபடி என்னோட ஐடிஸ் எல்லாருமே எல்லா பேரும் இப்போ சொல்ல வேண்டாம் பட் ரிலீஸ் ஆகி கண்டிப்பாக ஒரு வெற்றி விழாவில் நான் அவங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அவங்களுக்கு ஸோ அதிர் தேங்க்யூ வெரி மச் ஃபார் மேக்கிங் தட் மீட் ஹாப்பின் ஸோ அவங்களுக்கும் நன்றி சொல்லணும் ஸோ இப்போ எல்லாருக்கும் போயிட்டுருக்கு ஹைமெண்ட்னியஸாக எல்லாமே போயிட்டு இருக்கிறதுனால வந்து யாருக்கு நன்றி சொல்வது யாருக்கு எப்படி சொல்கிறதுங்கிறது தெரியல அதுதான் மேட்ரு ஸோ அதனால் வந்து கடை படம் பார்த்துட்டு பேசுனேன் இப்போ நான் பேசினா கொஞ்சம் ஒவ்வொரு பேசுகிற மாதிரி இருக்கும் அதனால் வந்து நீங்கள் படம் பார்த்துட்டு பேசுங்க அண்ட் ஐஸ்வர்யாக்கும் தேங்க்ஸ் தேங்க்யூ வெரி மச் எங்களுடைய எல்லா டிராவல் எல்லா டிராவல்ஸ் எல்லா மீடியா எல்லா மார்க்கெட்டிங் எல்லாமே தான் அவங்கதான் பாத்துக்காங்க டார்ச்சர் பண்ணி நாங்க டிக்கெட் மாத்திரதுல இருந்து எல்லாமே அவங்கள தான் டார்ச்சர் பண்ணுவோம் அது எந்த ஒரு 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 சந்தோஷமும் அவங்க பண்ணுவாங்க சொல்லி கசீக்கிரமா ஒரு டிராவல் ஏஜென்ட் ஆரம்பிங்க நாங்க எல்லாம் உங்களுக்கு தான் டிக்கெட் போடுவோம் எல்லா ஒர்க்கு போயிட்டு இருக்கு சவுண்ட் சைடு ஆனால்தான் பிரேமம் தான் பிரேம் எல்லாம் சவுண்ட் சைடில் ஒர்க் பண்ணிட்டு அப்படியே இங்க வந்துட்டோம் ஸோ ட்ரீட்டா இருக்கும் விஜய் சார் விஜய் சார் ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு ட்ரீட்டா இருக்கும் ஒரு பக்கம் கமர்ஷியல் படம் தான் இதுல எந்த ஒரு மாவட்டமும் கிடையாது விஜய் சார இப்படி ஒரு கமர்ஷியலா ஒரு ஸ்பேஸ்ல நம்ம பார்க்கறோம்னு ஆசை பண்றோம் அந்த மாதிரியான ஒரு கமர்ஷியலா எல்லா செக்டர் ஆஃப் ஆடியன்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரி குழந்தைகள் பெரிய மாதிரி எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி எந்த இடத்துலையும் முகம் சுடுக்கிற மாதிரி எதுவுமே இருக்காது அந்த மாதிரி ஒரு படம் தான் பண்ணிட்டு ஸோ நீங்க பார்த்துட்டு உங்கள் ஆசை கிடைக்கும் தெரியுங்க தேங்க்யூ